எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மஸ்கிட்டோ நெட் தான் அவன் மெயினாக கேட்டது. ரெண்டு. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். இப்போ நாங்கள் நிற்கிறது நாலாவது கிராமம் பேசாலையில் நிற்கிறோம். ஸோ பேசாலையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சில தொலைபேசி அழைப்புகள் வந்திருந்தது. அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நாங்கள் ஒரு 3 கிராமங்களில் சின்ன சின்ன உதவிகள் எங்களால் முடிஞ்சதை செஞ்சிருக்கோம். அதாவது நாங்களும் நீங்களும் சேர்ந்து எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக செஞ்சிருந்தோம். ஸோ இன்றைக்கி பேசாலையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில குடும்பங்கள்லேருந்து கால் பண்ணி, அதாவது சின்ன குழந்தையோடு இருக்கக்கூடிய குடும்பத்திலேருந்து கால் பண்ணி தங்களுக்கு கொஞ்சம் சின்ன ஆளுக்குரிய சாமான்கள் தேவைன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த விஷயங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் கொண்டு இந்த பேசாலையில் இருக்கக்கூடிய அந்த 2-3 குடும்பங்களை கொடுக்க போகிறோம். ஸோ உண்மையாகவே எங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான புது அனுபவமாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்படி எங்கள் சேனலால் செய்கிறன்றது. ஸோ அதனால் அது உங்களோடையும் பகிர்ந்து கொள்றதுல எங்களுக்கு சந்தோஷம். ஸோ நாங்கள் நேராக பேசாலைக்குள்ள போகிறோம். போயிட்டு அந்த 2-3 குடும்பங்கள் யாருன்றதையும் அவங்களுக்கு என்ன செய்யன்றதையும் அவங்களோட முகத்தை காட்டாமல் கொண்டு நாங்கள் கொடுத்துட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பேச சரி, ஓகே. ரைட், ஓகே. நாங்கள் இப்போ தண்ணி கலரங்க போகிறோமா? நாங்கள் வந்து இப்போ வெள்ள அமைப்பு போகிறோம். என்ன கிட்டத்தட்ட மழை விட்டுருச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நேற்றே எங்களோட கதைச்சவங்க. அப்போ அதனால நாங்கள் போகிறோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 குடும்பம் இருக்கிறாங்க. அப்போ அந்த 2 குடும்பத்துக்கு தான் நாங்கள் செய்ய போகிறோம். ஆஷா இங்கேயே நிற்பா, நாங்கள் தண்ணி கலப்ப போகிறோம். என்ன ஆஷா, போயிட்டு வரே ஆஷா? சரி, நான் அதை கொண்டே கொடுத்துட்டு வரேன். கொடுத்துட்டு வந்து சந்திப்போம். பாய் ஆஷா. நாங்கள் இடம்பெயர்ந்து போயிடும். சிறப்பாக நடந்தால் ஈஸியாக நடக்கலாம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பவுடியா, சின்ன வயசுல இருக்காங்களே இது பவுடியாக இருக்கும், நமக்கு இது கவலையாக இருக்கும். இப்போ இன்றைக்கே தண்ணி இப்படி இருக்குன்னு சொன்னால் நேற்று எப்படி இருந்துன்னு யோசிச்சு பாருங்க, முந்தின நாள் எப்படி இருந்துன்னு யோசிச்சு பாருங்க. நேற்று முந்தின நாள் தான் கடும் மோசமாக இருந்தது. இப்போ இன்றைக்கு ஏதோ கடவுளேன்னு சொல்லி அந்த புயல்லாம் பெருசாக அடித்து காற்று கீத்து அடித்து ஆபத்து ஒன்றும் வராமல் போயிட்டு. ஆபத்தாக இருந்திருந்தா நானும் பாவம், நீங்களும் பாவம், எல்லாரும் பாவமாக போயிருப்போம். என்ன அப்பாடா. Right, okay. அங்கே பார்த்தீங்கன்னா வயசு போன ஒரு அம்மா அப்பாவும் இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு சின்ன ஃபேமிலி, கல்யாணம் முடிச்ச ஃபேமிலி இருந்தாங்க. அவங்களுக்கு தான் கொண்டு போன அந்த நூலாம் அந்த சாமான்களை கொடுத்துட்டு வந்தாங்க. இங்கேருந்து இன்னொரு சின்ன குழந்தை இருக்கக்கூடிய ஒரு வீட்லேயும் எங்களுக்கு கால் வந்திருந்தது. அங்கே போய் மிச்ச விஷயங்கள் கண்டினியூ பண்ணுவோம். இங்கே பாருங்க, ரோடு ரெண்டு சைடில் திருப்பி காட்டுங்க. அங்கே பாருங்க, தண்ணியை பாருங்க. எல்லா இடமும் தண்ணி தான், ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. இங்கே ரயில் ரோடு இருக்கிறதால ஃபுல்லாக இந்த வீட்டில் தண்ணி இருக்குதுன்னா சார்? இங்கே முன்னுக்கு ரோட்டை பாருங்க சார், ரோட்டை பாருங்க, இங்கே ரோட்டை பாருங்க, நம்ம போகிற ரோட்டை பாருங்க. நாங்கள் வந்து இப்போ பைக் ரேஸ் ஒன்று போய் கொண்டிருக்கோம். ஐயோ ஐயோ ஆண்டவரே, ரைட், தப்பிட்டோம். இங்கே தண்ணியை பாருங்க. அப்பா இப்போ ரோடு கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. அப்பா ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஃபேமிலி ஒன்றுக்கு ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அவங்களும் கால் பண்ணி சரி ஓகே, அவங்களோட சின்ன பிள்ளைக்குரிய பேம்பர்ஸ் மற்றது பால்மா பிஸ்கெட் ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் மஸ்கிட்டோ நெட் ஒன்று இருக்குதா? சரியா சார், இல்லைங்க நான் போயிட்டு வரேன். சரிதானே? ஓகே, பாய் பாய் பாய். இதில் இல்லைங்களா சங்க அவ்வளோ தூரம் அதில். பாய்.
சரி, நான் போயிட்டு வரோம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நானே போன் எடுத்திருப்பேன்.
அது சரி, இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. இது சின்ன ஆள் சொன்னீங்க, பேம்பர்ஸ் இருக்குது, மற்றது என்ன சொல்றது, பிஸ்கெட் மா பால் மாதிரி இருக்குது, யூஸ் பண்ணுங்க.
Thank you.
எங்களால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப், அவ்வளோதான், பெரிய ஹெல்ப்லாம் இல்லை.
சரி, thank you.
சரி, நான் போயிட்டு வரேன். அப்போ வைஃப் இல்லை இல்லை, நான் என்னடா செல்வி அப்பாவோட போவாங்க போகணும். ஆ, இவர் ஆள். சரி, அப்போ நான் போயிட்டு வரேன். ஓகேயா, thank you.
Thank you.
போயிட்டு வரோம். சரி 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 சரி. லைன் குடிக்க வரேன். உங்களை தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த வெள்ளத்துக்குள்ளேயே உங்களை தேத்தண்ணி குடிக்கிறது இங்கே திருப்பி காட்டுங்க. இதுக்கெல்லாம் வீடெல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டுங்க. திருப்பங்க சார். இங்கே வர மதில் அரைவாசி தண்ணி நிற்கிது. சரி, ஓகே, இப்படியே காட்டுங்க, முடிச்சிடுவோம் இதில் வச்சு. அப்பாடா. சரி, ஓகே, நாங்கள் வந்து பேசாலையிலையும் வந்து முடிச்சிட்டோம். பேசாலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு குடும்பம் தான் நாங்கள் பார்த்தோம். சின்ன சின்ன உதவிகள் தான் எங்களால் முடிஞ்சது செஞ்சுட்டு போகிறோம். ரைட், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை இருந்தது. அப்போ அந்த குழந்தைக்குரிய அப்பா அம்மா சின்ன குடும்பம் தான், அவங்களுக்கு தொழில் இல்லாதால கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்குரிய பால்மா, மற்ற பிஸ்கெட் ஐட்டம், மற்றது நூலம் ஐட்டம், அந்த மாதிரி சின்ன சின்ன சாமான்களை வாங்கி கொடுத்துருந்தோம். ஸோ பேசாலையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். ஸோ எங்களால் முடிஞ்ச இந்த சின்ன உதவியை நீங்களும் நாங்களும் சேர்ந்து தான் செஞ்சுருக்கிறோம். சரி, நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். என்ன ஆஷா, இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் போய் சின்ன சின்ன செஞ்சாலும் ஏதோ ஒன்று செய்கிறோமே அப்படின்றது. இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம்.